Hello everyone, welcome to Tamil viral.
இந்தியாவில் பல அபூர்வங்கள் உள்ளன. அதில் மக்கள், உணவுகள், கலாச்சாரங்கள் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. மேலும் இவை அனைத்தும் இந்தியாவில் ஒவ்வொரு பகுதிக்கும் ஏற்றவாறு மாறுபடும். அந்த வகையில் உணவுகள் என்று வரும்பொழுது இந்திய உணவுகள் மிகவும் சுவையானதாகவும் பார்க்கும்பொழுதே நாவு ஊறும். ஆனால் இந்தியாவில் சில பகுதிகளில் வித்தியாசமான மற்றும் விசித்திரமான உணவுகளை மக்கள் சாப்பிடுகின்றனர் என்று தெரியுமா? ஆம், இந்தியாவில் பல பகுதிகளில் நினைத்து பார்க்க முடியாத சில உணவுகளை சாப்பிடுகின்றனர். சொல்லப்போனால் அந்த உணவுகளை சொன்னால் நம்ப மாட்டீர்கள். மேலும் அது ஆச்சரியமானதாகவும் இருக்கும். அந்த உணவுகள் என்னென்ன என்று தெரிந்து கொள்ள ஆர்வலாக உள்ளீர்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் tamil viral சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காட்டெருது வெண்ணெய் டீ. ஆம், இந்த டீயானது காட்டெருதுவின் பாலில் செய்யப்பட்ட வெண்ணெய் கொண்டு செய்யப்பட்டது. இந்த டீயை திபெத்தியர்கள், இந்தியர்கள் முதன் முதலில் வெளிப்படுத்தினர். மேலும் இந்த டீயில் வெண்ணெய் மற்றும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து சாப்பிடக்கூடியதாகும். சிக்கன் ரத்தம் மற்றும் பன்றி குடல். என்ன சிரிப்பா வருதா? ஆனால் இதுதான் உண்மை. இந்த ரெசிபிக்கு ஜடோ என்று பெயர் உண்டு. இந்த உணவை இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் சாப்பிடுவார்கள். நாய் இறைச்சி. அனைவருக்கும் நாயை வளர்க்க பிடிக்கும். ஆனால் நாகாலாந்து பகுதியில் உள்ள மக்கள் நாய் இறைச்சியை விரும்பி சாப்பிடுவார்கள். சொல்லப்போனால் இந்த பகுதியில் இந்த உணவு மிகவும் விலை உயர்ந்தது. குட்டி சுறா குழம்பு. சுறாவை பார்த்து பயப்படும் மக்கள் சுறாவின் குட்டியை பிடித்து அதனை குழம்பு செய்து சாப்பிடுவார்கள். பொதுவாக இந்த ரெசிபி கோவாவில் மிகவும் பிரபலமானது மற்றும் விலையும் உயர்ந்தது. சிவப்பு எறும்பு சட்னி. சத்தீஸ்கர் பகுதியில் சிவப்பு எறும்பை பிடித்து அதனை சட்னி செய்து சாப்பிடுவார்கள். கருப்பு அரிசி. மணிப்பூரில் இது மிகவும் ஸ்பெஷலானது. இந்த அரிசியின் நிறத்தால் இதனை மேஜிக் அரிசி என்றும் சொல்வார்கள். மேலும் இந்த அரிசி அறுவடை செய்யும் பொழுது கருப்பு நிறத்திலும் வேக வைத்த பின்னர் ஊதா நிறத்திலும் இருக்கும். பன்றியின் மூளை. மேகாலயாவில் பன்றியின் மூளையை வேக வைத்து அதனை அலங்கரித்து பின்பு சாப்பிடுவார்கள். தவளை கால்கள். சிக்கிம் பகுதியில் வயிற்றுப்போக்கு மற்றும் இதர வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகளை போக்குவதற்கு தவளையின் கால்களை வெட்டி அதனை சூப் செய்து சாப்பிடுவார்கள். கூட்டுப்புழு. அசாம் மாநிலத்தில் பச்சை நிற கூட்டுப்புழுவை சாப்பிடும் பழக்கம் உள்ளது. இந்த புழுவை கொண்டு செய்யப்படும் ரெசிபியானது மிகவும் வண்ணமாகவும் சுவையாகவும் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.